Milky Mist paneer, high protein paneer.
Parandur விமான நிலையம் தொடர்பாக தொடர்ச்சியாக 2 வருஷமா அந்த மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன கேள்வினா, மக்கள் வந்து அதில் குறிப்பாக அந்த ஏகனாபுரம் மக்கள் வந்து எங்களுடைய நிலம், எங்களுடைய குலதெய்வம் எல்லாமே போகுது, எங்களுடைய வீடு முதற்கொண்டு போகுது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பார்வை வைக்கிறாங்க. இதை தாண்டி எதனால பரந்தூர்ல வந்து விமான நிலையம் வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன?
பரந்தூர் விமான நிலையம் என்பது திராவிட விழுமியங்களுக்கு எதிரானது. சூழலியல் பார்வையில் வந்து பார்த்தோம்னா இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப காஞ்சிபுரம் மாவட்டத்தோட கடைசி உணவு உற்பத்தியாகும் பகுதி வந்து இந்த பகுதி தான். அப்போ இந்த இடத்த நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தை விவசாயம் நடைபெறாத மாவட்டம் என்று நீங்கள் அறிவிச்சிடலாம்.
இப்போ இதனால சென்னைக்கு என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படும்? அது குறிப்பாக அந்த பரந்தூர் வந்தால் சென்னை வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எந்த மாதிரியான பாதிப்பு வரும்?
இனி வரக்கூடிய காலகட்டங்களில் குறைந்த காலவெளியில் அதிதீவிர மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கூட்டு பெருங்காயம்.
ஏன் இன்னைக்கு இருக்கின்ற சென்னை வெள்ளத்தில் மிதக்குன்னா, நாம் பார்த்த நூற்றுக்கணக்கான நீர்நிலை அழைக்கப்பட்டது. சரி, நம்ம ஒன்றும் விமான நிலையம் வேணாம்லாம் சொல்ல, அது ரொம்ப ஒரு தவறான பார்வை. அப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க, விமான நிலையம் வேண்டாமா, நீ வந்து மாட்டு வண்டியில் போவேன் வந்து கேட்குறாங்க. அது ரொம்ப தவறான பார்வை. நாங்கள் விமான நிலையம் வேண்டாம்லாம் சொல்ல, நாங்களும் விமான நிலையத்தை பயன்படுத்தக்கூடியதான். அது எப்படி இந்த ஏர்போர்ட் வந்து ஒன்றிய அரசு விற்கத்தான் போகுது, அது யாருக்கோ சரியா, அது தமிழக அரசு வாங்கிக்கிட்டோம். மறுபடியும் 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 தவறான ஒப்பீடுகளை வந்து செஞ்சுட்டே இருக்காங்க அரசாங்கம். மும்பை, டெல்லி, பெங்களூர், ஹைதராபாத் அப்படின்னு தவறான
ஏன்னா அவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி போறாங்க, நம்மளும் அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும்னு சொல்லி.
அது அது அடுத்த கட்டத்துக்கு போகல அவங்க. சென்னை இந்தியாவில் நகரத்துக்கு மிக அருகாமையில் ஏர்போர்ட் இருக்கக்கூடிய ஒரு இடமாக வந்து சென்னை இருக்குது. நீங்கள் பெங்களூரோ ஹைதராபாதோ கிடையாது, சரியா? அதை கெடுப்பதற்கான முயற்சியாக நாங்கள் அதை பார்க்குறோம்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு விருந்தினர் பூவுலகின் நண்பர்கள் அமைப்பை சேர்ந்த சுந்தரராஜன் அவர்கள். வணக்கம் சார். பரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக தொடர்ச்சியாக 2 வருஷமா அந்த மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட தவெக தலைவர் விஜய் அவர்கள் அங்கே போய் சந்திச்சு இந்த இடத்துல ஏர்போர்ட் வேண்டாம் அப்படின்றத அவர் குறிப்பிட்டிருந்தார். இப்போ என்ன கேள்வினா, மக்கள் வந்து அதில் குறிப்பாக அந்த ஏகனாபுரம் மக்கள் வந்து எங்களுடைய நிலம், எங்களுடைய குலதெய்வம் எல்லாமே போகுது, எங்களுடைய வீடு முதற்கொண்டு போகுது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பார்வை வைக்கிறாங்க. இதை தாண்டி எதனால பரந்தூர்ல வந்து விமான நிலையம் வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன?
இல்லை, பொதுவாக நாம் எப்படி பார்க்கணும்னா, பரந்தூர் விமான நிலையம் என்பது நம்முடைய நாம் தமிழ்நாடு வலியுறுத்தக்கூடிய, தமிழக அரசு வலியுறுத்தக்கூடிய பல நூறு ஆண்டுகளாக தமிழ்நாட்டு மண்ணில் வலியுறுத்தக்கூடிய திராவிட விழுமியங்களுக்கு எதிரானது. It's against Dravidian ethos. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, திராவிடியன் எத்தோஸ் என்ன அப்படின்னா, பரந்துபட்ட பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி தான் வந்து திராவிடியன் எத்தோஸ். இப்போ ஏன் நமக்கும் நமக்கும் கர்நாடகாவுக்கும் அல்லது நமக்கும் மகாராஷ்டிராவுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே இடத்துல குவிக்கப்பட்ட சென்னை தான் முக்கியமான தொழில் சார்ந்த ஒரு நகரம், மறுக்கல. ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டு இது மாதிரி நகரங்களை நிறைய நகரங்களை வந்து சொல்ல முடியும். கோவை, திருப்பூர், தூத்துக்குடி, சிவகாசி, ஒசூர், இந்த மாதிரி ஒரு பரந்துபட்ட வளர்ச்சியை அடைவது தான் திராவிட எத்தோஸோட ஃபண்டமெண்டலான விஷயம். எல்லாருக்கும் எல்லோரும் எல்லாத்துக்கும் எல்லாமும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது வந்து எல்லா ஊர்களுக்கும் எல்லாமே கிடைக்கணும் தான் நம்மளுடைய அடிப்படை விஷயம். அப்போ இங்கே என்ன ஆகுதுன்னா, ஒட்டுமொத்தமாக ஏதோ ஒரே ஒரு விமான நிலையம் தான் வந்து தமிழ்நாட்டை வந்து வளத்தை நோக்கி கொண்டு போகும், வளர்ச்சி நோக்கி கொண்டு போகும்னு சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத, நம்ம மண் ஏற்றுக்கொண்ட திராவிட விளிம்புகளுக்கு எதிரான விஷயமா தான் பார்க்கணும். இது முதல் விஷயம். சூழலியல் பார்வையில் வந்து பார்த்தோம்னா, இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப காஞ்சிபுரம் மாவட்டத்தோட கடைசி உணவு உற்பத்தியாகும் பகுதி வந்து இந்த பகுதி தான். மற்ற எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபேக்ட்ரியாகவும் இதாக வந்து மாற்றிட்டோம். அப்போ இந்த இடத்த நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா, நீங்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தை விவசாயம் நடைபெறாத மாவட்டம் என்று நீங்கள் அறிவிச்சிடலாம். எப்படி நீங்கள் டெல்டா மாவட்டங்களை பாதுகாப்பதற்காக பாதுகாக்கப்பட்ட வேளாண் சட்டம் கொண்டு வந்தோமோ, நம்ம காஞ்சிபுரத்தை வந்து இதையும் எடுத்துட்டோம்னா, இந்த ஏகனாபுரம் மட்டுமல்ல, அந்த 13 கிராமம் மட்டுமல்ல, இன்னும் அந்த பகுதி, இந்த பகுதி முழுக்க நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா, ஏன்னா ஏர்போர்ட்டில் டெவலப்மெண்ட் வரும். நீங்கள் விமானம் வச்சுன்னா அங்கே ஒரு 5000 ஏக்கரில் வந்து விமான நிலையம் மட்டும்தான் வராது. அது பக்கத்தில் வந்து ஏரோ சிட்டி வரும், மால் வரும், 5 ஸ்டார் ஹோட்டல் வரும், 3 ஸ்டார் ஹோட்டல் வரும், இன்னும் நிறைய அலுவலகம் வந்து தொடர்ச்சியாக வரும். ஏர்போர்ட்டில் டெவலப்மெண்ட் சொல்லுவாங்க. அதாவது விமான நிலையத்திற்கும் சென்னைக்கும் இடையான அந்த அந்த நிலப்பரப்பு இருக்கலாம், முழுவதுமாக வந்து விமான நிலையம் கொண்டக்கூடிய வளர்ச்சியாக வந்து போகுது.
இப்போ எப்படி ஒரு காலத்துல சென்னையில வந்து விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி வந்து முழுவதுமா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், நீங்கள் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தை வந்து நீங்கள் இது இந்த ஏர்போர்ட் வந்துருச்சுன்னா விவசாயம் நடைபெறாத மாவட்டம் என்று நீங்கள் வந்து அறிவித்துவிடலாம். ஏன்னா இந்த 13 17 நீர்நிலைகள் மட்டுமல்ல, அது ஒரு 1500 ஏக்கரில் வந்து நீர்நிலைகள் இருக்குது. கிட்டத்தட்ட 3000 ஏக்கரில் வந்து விவசாயம் வந்து நடைபெறுது. அந்த ஒரு போகமோ 2 போகமோ 3 போகமோ அந்த மழையை பொறுத்து வந்து அவங்க வந்து விவசாயம் பார்க்குறாங்க. இவ்வளோத்தையும் அழித்து விட்டு இதன் பிறகும் வெளியே இருக்கக்கூடிய பகுதியும் வந்து அழிக்க போகின்ற ஒரு திட்டமாக நாம் வந்து பார்க்க முடியும். அப்போ நம்ம வந்து சூழலியல் பார்வையில் பார்த்தோம்னா இது வந்து மிக மிக ஒரு தவறான ஒரு தேவையற்ற ஒரு திட்டமாக நாம் வந்து நிச்சயமாக பார்க்க வேண்டும். நம்ம வந்து ஒரு 13 வாட்டர் பாடி நம்ம வந்து அதை வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சா முடியாது. ஏன்னா ஒரு நீர்நிலைங்கிறது வெறும் தண்ணி தேங்கியிருக்க இடம் மட்டும் கிடையாது, நீர் பிடிப்பு பகுதி உண்டு. ஒவ்வொரு வாட்டர் பாடிக்கும் நீர் பிடிப்பு பகுதி உண்டு. வாட்டர் ஷெட் ஏரியான்னு சொல்லுவாங்க. அங்கே மழை பெஞ்சா இந்த வாட்டர் பாடி வந்து தண்ணி வந்து வரும். அப்போ நீங்கள் எல்லாவற்றையுமாக சேர்த்து அழிக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு சூழலியலில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். ஒரு சூழல் அமைப்பாக தொடர்ச்சியாக அதை நாங்கள் வந்து சொல்லிக்கிட்டே வந்து வர்றோம்.
இல்லை, இப்போ இதனால சென்னைக்கு என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படும்? அது குறிப்பா அந்த பரந்தூர் வந்தா சென்னை வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எந்த மாதிரியான பாதிப்பு?
இந்த லிவிங் பிளானட் அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் வந்து வந்திருக்கு. அது மாதிரி நீரியோட ஒன்றிய அரசாங்கத்தோட நீரி அமைப்பு ஒரு முக்கியமான அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, சென்னை இந்த அளவுக்கு வெள்ளத்தில் மிதப்பதற்கான ஒரே முக்கியமான காரணமாக இங்கிருந்த நீர்நிலைகள் அழிக்கப்பட்டதான் முக்கியமான காரணமாக வந்து சொல்கிறாங்க. இதுதான் முக்கியமான காரணம். நீங்கள் வந்து பெங்களூர் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பெங்களூருடைய எலிவேஷன் வந்து 3000 அடி, அது 3000 அடி உயரத்தில் இருக்குது. சென்னை வந்து அப்படி இல்லை, ஃப்ளாட் சிட்டி, கடல் சென்னை இன்னும் கிட்டத்தட்ட 1 மீட்ரு எலிவேஷன்லாம் வந்து சென்னை வந்து பல பகுதியில் இருக்குது. அப்போ சென்னையை வெள்ள சூழ் நகரமாக இல்லாமல் மாற்றுவதற்கு முக்கியமான விஷயம் என்ன செய்யணும்னா, நீங்கள் வாட்டர் பாடிஸ் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும், வாட்டர் பாடிஸ் வந்து பாதுகாக்கணும். ஏன் இன்னைக்கு இருக்கின்ற சென்னை வெள்ளத்தில் மிதக்குன்னா, நாம் பார்த்த நூற்றுக்கணக்கான நீர்நிலைகள் அழிக்கப்பட்டது, சதுப்பு நிலங்கள் வந்து ஆக்கிரமிப்பு, பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் முழுவதுமாக வந்து போயிடுச்சு. இப்போ அதே மாதிரி தான் எண்ணூர் பழவேற்காடு பகுதியும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இழந்துட்டு இருக்கோம். ஸோ அப்போ இந்த நிலையில் இருக்கும்போதே இவ்வளோ வெள்ளத்தை நாம் சென்னை பார்க்க வேண்டும் என்றால், இனி வரக்கூடிய காலகட்டங்களில் குறைந்த காலவெளியில் அதிதீவிர மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். ஷார்ட் டூரேஷன் எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால் காயல்பட்டினத்தில் நடந்தது, திருவண்ணாமலை விழுப்புரத்தில் வந்து நடந்தது. ஒரு ஃபியூ ஹவர்ஸில் 50 சென்டிமீட்டர் ரெயின்ஃபால் பார்த்தோம் இல்லையா, நம்ம திருவண்ணாமலையிலையும் விழுப்புரத்துலையும் கடந்த ஆண்டு காயல்பட்டினத்துலையும் பார்த்தோம் இல்லையா. அது மாதிரி நிகழ்வுகள் வந்து அதிகமாக அதிகரிக்கும் போது நமக்கு இருக்க ஒரே சோர்ஸ் ஆஃப் ஃப்ளட் மிட்டிகேஷன் வந்து வாட்டர் பாடிஸ் தான். ஸோ வாட்டர் பாடிஸை வந்து நம்ம வந்து அழிச்சிட்டோம்னா நிச்சயமாக சென்னை ஒரு மிகப்பெரிய ஒரு பேரழிவை, வெள்ளம் பார்வையும் சரி. அதே நேரத்தில் நீங்கள் இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு இந்தியாவின் மிக வெப்பமான நகரம் எதுன்னு கேட்டிங்கன்னா சென்னை தான், டெல்லி கிடையாது. The most hottest mega cities சொல்கிறேன், பெரிய நகரங்களில் the most hottest mega city in India வந்து சென்னை தான். ஏன்னா இங்கே அர்பன் ஹீட் ஐலண்ட் வந்து அதிகம், அதாவது நகர்ப்புற வெப்பமண்டல திட்டுகள். ஏன்னா நம்ம கான்கிரீட்டைஸ் பண்ணுறோம்
இல்லை, இன்னும் நம்ம ஈக்குவேட்டாருக்கு பக்கத்துலயும் இருக்கும் இல்லையா, அதுவும் ஒரு காரணம்.
இல்லை, அது வந்து நீங்கள் எல்லா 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 ஈக்குவேட்டருக்கு அருகாமையில் இருக்கிற நகரங்கள்லையும் எடுத்துட்டிங்கன்னா சென்னை தான் ஹாட்டஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நாம் அதிகமாக கான்கிரீட்டைஸ் பண்ணுறோம், நம்ம வந்து அதிகமாக கான்கிரீட்டை வந்து பயன்படுத்துகிறோம். ஒன்று. ரெண்டாவது, நம்முடைய மக்கள் அடர்த்தி வந்து மிக அதிகமாக இருக்கும். ஒன்று. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு சதுர கிலோமீட்டரில் 2011 சென்சஸ் படியே 31,000 பேர் வந்து சென்னையில் வந்துருக்கும் ஒரு சதுர கிலோமீட்டரில். காசால வந்து அடர்த்தியான பகுதியில் நம்ம குண்டு போடுறாங்க, நம்ம வந்து கவலை தெரிச்சோம் இல்லையா, அங்கே ஒரு சதுர கிலோமீட்டரில் 5000 பேர் வாழ்றாங்க. இந்த சென்னையில் வந்து ஒரு சதுர கிலோமீட்டர் 2011 சென்சஸ், 2021 சென்சஸ் வந்து எடுக்கவே இல்லை. 2011 சென்சஸ் படியே 36,000 பேர் வந்து வாழ்கிறோம். அப்போ இங்கே இந்த இடத்த எடுத்துக்கிட்டோம்னா, பரந்தூர் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 4000 ஏக்கர் நிலப்பரப்பில் நீங்கள் ஏன்னா வாட்டர் பாடிஸாக இருக்கனால ரொம்ப சேஃபாக ரன்வே கட்டணும், சரியா? ஏன்னா இல்லாட்டி சிங்க் ஆகிடும். ஸோ 4000 ஏக்கர் நிலப்பரப்பில் அது நீர்நிலைகள் ப்ளஸ் விவசாயம் பண்ணக்கூடிய பகுதியில் 4 மீட்ரு, அதாவது 12.5 அடிக்கு நீங்கள் வந்து கான்கிரீட் போடணும்.
12 அடி ஆழத்துக்கு நீங்கள் கான்கிரீட் போடணும்.
அப்போ ரொம்ப சென்சிட்டிவான பிளேஸ் அந்த
ஆமாம், நிச்சயமாக. ஸோ 12 அடிக்கு நீங்கள் இது நான் சொல்ல, அவர் ஏவியேஷன் எக்ஸ்பர்ட் மோகன் ரங்கநாதன் அவர்கள் கட்டுரையாகவே இருக்காது, ஆங்கிலத்திலேருந்து இருக்கார். ஸோ 4 மீட்டர் ஆழத்துக்கு நீங்கள் வந்து கான்கிரீட் போடணும். எப்போ 4000 ஏக்கரில் 4 மீட்டர் ஆழத்துக்கு நீங்கள் வந்து கான்கிரீட் போடணும். ஸோ அப்போ வந்து அது எவ்வளோ பெரிய, அது மட்டும் இல்லை, பக்கத்தில் வந்து ஹோட்டல் வரும், பக்கத்தில் வந்து மால் வரும், பக்கத்தில் வந்து ஆஃபீஸ் காம்ப்ளெக்ஸ் வரும். அப்போ இதெல்லாம் சேர்ந்து எவ்வளோ பெரிய ஹீட் ஐலாண்ட் வந்து உருவாக்கும் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஒரு மிகப்பெரிய ஒரு வெப்பமும் மிகப்பெரிய ஒரு வெள்ளமும் சென்னைக்கான ஒரு விஷயமாக மாற்றிவிடும். அதனால தான் நாங்கள் வந்து ரொம்ப கவலையோடு நாங்கள் வந்து சரி, நம்ம ஒன்றும் விமான நிலையம் வேணாம்லாம் சொல்ல, அது ரொம்ப ஒரு தவறான பார்வை. அப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க, விமான நிலையம் வேண்டாமா, நீ வந்து மாட்டு வண்டியில் போவேன் எல்லாம் வந்து கேட்குறாங்க. அது ரொம்ப தவறான பார்வை. நாங்கள் விமான நிலையம் வேண்டாம்லாம் சொல்ல, நாங்களும் விமானத்தை பயன்படுத்தக்கூடியதான். ஆட்டோ மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு ஊரில், அவர் சும்மா எதுக்காக சொல்கிறேன், ஆட்டோ மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு ஊரில் ஆட்டோ எதிர்த்து நீங்கள் போராடணும்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோவில் போய் தான் போராட முடியும். சரியா? நம்ம ஒன்றும் விமானம்லாம் வேண்டாம்லாம் ஒன்றும் சொல்ல, சரியா? ஸோ இன்னைக்கு இருக்கின்ற ஒரு மாடர்ன் சொசைட்டி நம்ம வந்து நிராகரிக்கிறோம் கிடையாது. இது சஸ்டைனபிளாக தான் சொல்கிறோம். நீங்கள் வந்து மாடர்ன் சொசைட்டி, நீங்கள் 1970களில் 80களில் 90களில் வைத்த வளர்ச்சி சித்தாந்தம்ங்கிறது வேறு, 2000க்கு அப்புறம் நீங்கள் வைக்க வேண்டிய சித்தாந்தம் என்பது வேறு. அப்போ வந்து 60s 70s சஸ்டைனபிலிட்டிங்கிற வார்த்தையை நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் இன்றைக்கி அதிகமாக பேசப்படுகின்ற வார்த்தை வந்து சஸ்டைனபிலிட்டியாக தான் இருக்குது. ஸோ நம்ம ஒன்றும் வளர்ச்சிக்கு எதிரானவன் கிடையாது, அந்த வளர்ச்சி நீடித்து நினைக்கணும்னு சொல்கிறோம்.
ஆனால் குறிப்பிட்ட இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ சென்னையிலேயே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய ஏரிகளை ஆக்கிரமிச்சு தான் இந்த ஊர் வந்து அமைஞ்சிருக்குன்னும் பொழுது ஒரு சின்ன இடத்துல செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன பெரிய இம்பாக்ட் வந்து சென்னைக்கு ஏற்பட போகுதுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
சின்ன இடம் இல்லை அது. நீங்கள் தான் புரிஞ்சுக்க, நீ எல்லாமே நினைச்சிருக்காங்க அந்த 15 நீர்நிலைகள் 1200 ஏக்கர் மட்டும் தான் வந்து 1200 ஏக்கர் மட்டுமல்ல, 3000 ஏக்கர் விவசாய நிலம். அப்போ அங்கேயும் தண்ணி இருக்கும்ல, அது இனிமேல் நிற்காது. சரியா? அது போக ஏர்போர்ட்ல டெவலப்மெண்ட், நீங்க பெங்களூருக்கும் பெங்களூர் சிட்டிக்கும் இடையே நடைபெற்ற அந்த ஹீட் மேப் இருக்குது, நானும் உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். பெங்களூர் விமான நிலையம் வந்த பிறகு பெங்களூருக்கும் பெங்களூருக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதி வந்து எப்படி வளர்ச்சி பெற்றுச்சு, எவ்வளவு கான்கிரீட்டைஸ் ஆச்சுன்னு நான் சொல்லக்கூடிய மேப் அது. ஸோ இவ்வளவு நீர்நிலைகளும் அங்கே நூற்றுக்கணக்கான நீர்நிலைகள் வந்து போயிடும், ஒன்று ரெண்டு இல்லை. இன்னைக்கு சென்னைக்கு மேற்கு பக்கம் உள்ள காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த 3 மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழை தான் சென்னைக்கு வெள்ளமாக வந்து வருது. ஸோ இந்த இடத்துல வந்து இன்னும் 3500லேருந்து 4000 வாட்டர் பாடிஸ் இருக்குது. அரக்கோணம் தாலுகா கிட்டத்தட்ட 3000லேருந்து 4000 வாட்டர் பாடிஸ் இன்னும் இருக்குது. இதில் மொத்த கொள்ளளவு தெரியுமா உங்களுக்கு? 125 TMC. Chennai இந்த பகுதியோட ஒரு வருஷம் தேவை எவ்வளவு தெரியுமா? 25 TMC. அப்போ உங்களுக்கு சென்னை மற்றும் காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, அரக்கோணம் தாலுகாவுக்கு தேவைப்படுகின்ற 25 TMC தண்ணி 4 வருஷத்துக்கு தேக்கி வைக்க முடியும். நீங்கள் இந்த வாட்டர் பாடி சிஸ்டம் வந்து ப்ரொடெக்ட் பண்ணிங்கன்னா. அப்போ நீங்கள் எதை பண்ணணும்? நீங்கள் அப்போ நீங்கள் வந்து வாட்டர் பாடிஸை ப்ரொடெக்ட் பண்ணி சென்னையை வந்து heat and flood and drought, நீங்கள் தண்ணி தேக்கலன்னா உங்களுக்கு ட்ரவுட் வரும். 2019 வந்து 2015 வரலாறு காணாத மழைன்னு நம்ம சொன்னோம், 2016 மழை சொன்னோம், 2018 மழை சொன்னோம், 2018 19 என்ன வந்துச்சு? வரலாறு காணாத வறட்சின்னு சொன்னோம். தண்ணிக்கு எவ்வளவு மக்கள் குடத்தை வச்சுட்டு சாலைகள் முழுக்க நின்னாங்க, நம்ம வந்து கண்கூட வந்து பார்த்தோம். அப்போ வெள்ளமும் வறட்சியும் ஒன்றோட தொடர்புடையதுதான். நீங்கள் வெள்ளத்தில் வரக்கூடிய தண்ணியை சேமிக்கலை அப்படின்னா உங்களுக்கு வறட்சி வரும். இதில் வந்து இது பெரிய ராக்கெட் சயின்ஸ்லாம் வந்து கிடையாது, அடிப்படை அறிவியல் இது.
நான் குறிப்பிட்டு கவர்மெண்ட் சொன்னது என்னன்னா, இப்போ ஒரு வளர்ச்சி வருதுன்னா குறைவான சில பாதிப்புகளோட சில வந்து நம்ம செய்யணும்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பரந்தூர்ன்ற இந்த இடமே பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான ஆய்வுகள், 2-3 கட்ட ஆய்வுகளுக்கு பிறகுதான் இந்த இடம் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த இடம் வேண்டாம் அப்படின்னு சொல்றதை வந்து எப்படி நம்ம எடுத்துக்கலாம்?
ஏன் யாருமே வந்து கிறிஸ் கிராசிங் ரன்வேஸ் இருக்க மும்பை ஏர்போர்ட் ஒரு நாளைக்கு 1000 ஃப்ளைட்ஸை ஹேண்டில் பண்ணுறாங்க. கிறிஸ் கிராசிங் ரன்வே இருக்க சென்னை ஏர்போர்ட் ஏன் 400 ஃப்ளைட் தான் ஹேண்டில் பண்ணுறாங்க கேட்கறது இல்லை. மும்பை ஏர்போர்ட்டு ஒரு நாளைக்கு 1000 ஃப்ளைட், இதே எக்ஸாக்டாக கிறிஸ் கிராசிங் ரன்வே இருக்குது மும்பை ஏர்போர்ட்டில், ஒரு நாளைக்கு 1000 ஃப்ளைட் ஹேண்டில் பண்ணுறாங்க. சென்னை ஏர்போர்ட்டில் அதே கிறிஸ் கிராசிங் ரன்வே இருக்குது, ஏன் ஒரு நாளைக்கு 450 ஃப்ளைட் தான் ஹேண்டில் பண்ணுறீங்க? மிச்சம் 650 ஃப்ளைட் எங்கே போச்சு? காணாம போச்சா என்ன? இல்லை யாரும் ஆப்ரேட் பண்ண வேணாம் சொன்னாங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் அதை கொண்டு வாங்கன்னு சொல்கிறோம்.
அப்ப அந்த தேவை இல்லைன்றீங்களா சென்னை ஏர்போர்ட்?
ஃபர்ஸ்ட் 1000 ஃப்ளைட் ஒரு நாளைக்கு ஆப்ரேட் பண்ணுங்க சென்னை ஏர்போர்ட்லேருந்து அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சென்னையிலேருந்து 1000 ஃபர்ஸ்ட் சென்னைக்கு எதுமா தேவை? வேர்ல்டு கிளாஸ் ஏர்போர்ட் இல்லை, வேர்ல்டு கிளாஸாக மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு அத்தாரிட்டி வந்து சென்னை ஏர்போர்ட்டுக்கு தேவை. அப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, தமிழக எப்படி இந்த ஏர்போர்ட் வந்து ஒன்றிய அரசு விற்க தான் போகுது, அது யாருக்கோ சரியா, அது தமிழக அரசு வாங்கிக்கிட்டோம். நாம சொல்ற இதான், தமிழக அரசு வாங்கிக்கிட்டோம். ஏன்னா எப்படி அங்கே போய் ஒரு 20,000 30,000 கோடி செலவழிக்க போறீங்க பரந்தூர்ல போய்? ஏன்னா நிலத்துக்கு பணம் தரணும், அவங்களுக்கு ரீஹாபிலிட்டேஷன் பண்ணணும், புதிய ஏகனாபுரம் கட்டித்தரணும். அவங்களுக்கு ஏகனாபுரம் எக்ஸாம்பிள் சொல்றேன், பல ஊர்கள் நீங்கள் கட்டித்தரணும், அவங்க வந்து மறுவாழ்வு கொடுக்கணும். இதெல்லாம் பல்லாயிரம் கோடி வந்து செலவாகும். அந்த ரூபாயை வச்சு இந்த நிலம் இப்போ சென்னை ஏர்போர்ட் செலவக்கூடிய இடம் வந்து நம்ம இடம், லேண்ட் நம்ம கொடுத்தது, ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்தது. ஸோ நீங்கள் எதுக்கு பே பண்ணணும்னா அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மட்டும் பே பண்ணணும், அந்த பில்டிங் அந்த டெர்மினல் பில்டிங் கட்டிருக்காங்க, அதுக்கு தான் நீங்கள் பே பண்ணணும். பே பண்ணி தமிழ்நாடு அரசு வந்து வாங்கிக்கிட்டோம். தமிழ்நாடு அரசு யாராவது ஒரு இன்டர்நேஷனல் ஆப்ரேட்டர் இருக்காங்க இல்லையா, இப்போ ஜூரிக் ஏர்போர்ட் ஆப்ரேட்டர் இல்லை சிங்கப்பூர் ஏர்போர்ட் ஆப்ரேட்டர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, இன்டர்நேஷனல் லெவலில் நல்லா விமான நிலையங்களே நல்லா மேலாண்மை செய்யக்கூடிய நிறுவனத்துடன் டைப் பண்ணிட்டு அவங்கள ஆப்ரேட் பண்ண விடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையில்லையா நீங்கள் சொல்லுவீங்க. நீங்கள் இந்த சென்னை மறுபடியும் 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 தவறான ஒப்பீடுகளை வந்து செஞ்சுட்டே இருக்காங்க அரசாங்கம். பெங்களூர், மும்பை, டெல்லி, பெங்களூர், ஹைதராபாத் அப்படின்னு தவறான
ஏன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி போறாங்க, நம்மளும் அடுத்த கட்டத்தை நோக்கி.
அது அது அந்த இடத்துல நோக்கி போகல அவங்க. அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, நீங்கள் வந்து ஏன் வந்து சிங்கப்பூர் ஏர்போர்ட் வந்து பெருசாக இருக்கு அப்படின்னா hub and spoke model. Hub and ஸ்போக்னா அந்த ஏர்போர்ட்டுக்குன்னு சொந்தமான ஒரு ஏர்லைன் இருக்கும், சரியா? இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் துபாய் போகணும்னு வச்சுக்கோங்களேன், சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் என்ன பண்ணுவாங்க, உங்களை இங்கேருந்து சிங்கப்பூர் கூட்டு போவாங்க, சிங்கப்பூர்லேருந்து துபாய் கூட்டு போவாங்க, சரியா? இப்போ கேத்தே பசிபிக் ஹாங்காங் ஏர்போர்ட் ஏன் பெருசாக இருக்கு அப்படின்னா அது கேத்தே பசிபிக் தான் அவரோட hub and spoke airline. So நீங்கள் இங்கேருந்து யூஎஸ் போகணும்னு வச்சுக்கோங்க, எங்கே இப்போ சென்னையிலேருந்து அமெரிக்காவுக்கு போகணும், கேத்தே பசிபிக் என்ன பண்ணுவாங்க, இங்கேருந்து ஹாங்காங் கூட்டு போவாங்க, அங்கேருந்து தான் யூஎஸ் கூட்டு போவாங்க, சரிங்களா? அதே மாதிரி தான் துபாய்க்கு வந்து எமிரேட்ஸ்னு ஏர்லைன் இருக்குது, அபுதாபிக்கு எத்திஹாட்னு ஏர்லைன் இருக்குது, பிராங்க்ஃபர்ட்டுக்கு லுஃப்தான்சான்னு ஏர்லைன் இருக்குது, ஹீத்ரோ ஏர்போர்ட், லண்டன் ஹீத்ரோ ஏர்போர்ட்டுக்கு வந்து பிரிட்டிஷ் ஏர்வேஸ்னு ஒரு Qatar Airways, KLM Airways, Qantas Airways, இப்படி ஒவ்வொரு பெரிய பெரிய ஏர்போர்ட்டுக்கும் ஒரு ஹப் அண்ட் ஸ்போக் ஏர்லைன் இருக்கும். அதனால அவங்க வந்து பெருசாக கட்டுறாங்க பெருசாக. அது மாதிரி டெல்லிக்கு ஏர் இந்தியா, மும்பைக்கு வந்து இண்டிகோ. இந்த இண்டிகோ அண்ட் ஏர் இந்தியாவோட பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் இந்த ரெண்டு ஏர்போர்ட்ல தான் இருக்கும். அதனால அவங்க வந்து பெருசாக வந்து தேவைப்படுது.
பெங்களூர் ஹைதராபாத் வரும். ஸோ அதையும் நீங்கள் சென்னையும் கம்பேர் பண்ண முடியாது. எது டெல்லி அண்ட் பெங்களூரையும் டெல்லி அண்ட் மும்பையும் சென்னையை கம்பேர் பண்ண முடியாதுன்னா அது ஹப் அண்ட் ஸ்போக் மாடல். இங்கே நம்ம ஹப் அண்ட் ஸ்போக் கிடையாது. ஒருவேளை நாங்கள் தமிழ்நாடு அரசாங்கம் வந்து நாங்கள் தமிழ்நாடு ஏர்லைன்ஸ் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் வந்து முடிவெடுத்தீங்கன்னா அது வந்து வேற ஒரு டிசிஷன். ஆனால் இன்னைக்கு உலகத்திலேயே வந்து மிகவும் லாஸ் மேக்கிங் இண்டஸ்ட்ரி எதுனா அது ஏர்லைன் இண்டஸ்ட்ரி. நமக்கெல்லாம் தெரியும். ஒரு விஷயமே சொல்லுவாங்க, if you want to become a millionaire, become a billionaire, invest in an airline and become a million தான் வந்து சொல்லுவாங்க. லாஸ் மேக்கிங் தான் வந்து ஏர்லைன் இண்டஸ்ட்ரி. ஸோ ரெண்டாவது வந்து பெங்களூரும் ஹைதராபாத்தும். நீங்கள் முன்னாடி பெங்களூர் ஏர்போர்ட் போயிருக்கீங்கன்னா தெரியாது, அது ஹெச்ஏஎல் ஏர்போர்ட், அது வந்து சிவிலியன் ஏர்போர்ட்டில் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் ஏர்போர்ட். நம்ம தூத்துக்குடி இருக்குல்ல, அந்த மாதிரி தூத்துக்குடி போனால் இல்லை, சேலம் அது ஏர்போர்ட், அது வெறும் சின்ன ஃப்ளைட் மட்டும் தான் வந்து அங்கே இறங்க முடியும். ஸோ அவங்களுக்கு வந்து தேவை இருந்துச்சு, வெறும் சின்ன ஃப்ளைட் மட்டும் தான் இறங்க முடியும். ஸோ அதனால் வந்து வெளியே வந்து போனாங்க. ஆனால் அதோட விளைவு என்னமாச்சு, பெங்களூர் தவிர வேறு ஒரு பெரிய ஏர்போர்ட் வந்து கர்நாடகா கிடையாது. நீங்கள் சொல்லுங்கள், எந்த ஏர்போர்ட் சொல்லுவீங்க பெங்களூர் தவிர? ஹைதராபாத் அதே மாதிரி தான். பேகம்பட்டில் வந்து சின்ன ஏர்கிராஃப்ட் இறங்கக்கூடிய ஒரு ஏர்போர்ட் தான். நான் போயிருக்கேன். ரெண்டு சின்ன ஏர்போர்ட் ஆகும்போது நான் வந்து போயிருக்கேன். ரொம்ப சின்ன ஏர்போர்ட்ஸ், அதனால பெருசாக தேவைப்பட்டுச்சு. ஸோ இப்போ அதோட விளைவு தெரியுமா, தெலுங்கானாவில் ஹைதராபாத்தை தவிர ஒரு பெரிய ஏர்போர்ட் கிடையாது. ஆனால் நமக்கு அப்படி இல்லை. திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர்னா 3 சர்வதேச விமான நிலையங்கள் இருக்குது. இன்டர்நேஷனல் டிராஃபிக் ஏற்படுத்தக்கூடிய ஏர்போர்ட்ஸ். இது மூணுமே நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணுறீங்க. இப்போ கோயம்புத்தூர் ஏர்போர்ட் வந்து சூலூர் ஏர்பேஸ்லேருந்து நிலத்தை வாங்கி எக்ஸ்பேண்ட் பண்ணுறீங்க, திருச்சி எக்ஸ்பேண்ட் பண்ணுறீங்க, மதுரை எக்ஸ்பேண்ட் பண்ணுறீங்க, தூத்துக்குடியை வந்து இன்னும் பெருசாக எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணுறீங்க. ஸோ நமக்கு 4000 தூத்துக்குடி எக்ஸ்பேண்ட் பண்ணி நீங்கள் இன்டர்நேஷனல் டெர்மினல் வச்சிட்டிங்கன்னா 4 ஏர்போர்ட் ஆயிரம் வந்து தமிழ்நாட்டில் இன்டர்நேஷனல் ஆப்ரேஷன் ஏர்போர்ட். இன்னைக்கு சென்னையிலேருந்து வெளிநாடு போகக்கூடிய 10 பேரில் 7 பேர் சென்னையை சேராதவங்க. 7 பேர் ராமநாதபுரத்து நைட்டு முழுக்க பஸ்ஸை பிடிச்சி, இந்த காலை ட்ரெயினை பிடிச்சி இங்கே வந்து ஒரு ரூம் போட்டு தங்கி ஒரு 3 மணி நேரம் பயணம் போகக்கூடிய துபாய்க்கு வந்து போவாங்க. அவங்க ஏன் அப்படி போகணும்? ராமநாதபுரத்துலேருந்து திருச்சிக்கோ மதுரைக்கோ வந்து போனாங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல், 3 மணி நேரத்தில் துபாய்க்கோ கட்டாருக்கோ அவங்க வந்து போயிட போகிறாங்க, சிங்கப்பூர் மலேசியாவுக்கோ வந்து போயிட போகிறாங்க. ஸோ நாம என்ன சொல்கிறோன்னா, யாரும் ஏர்போர்ட்டில் வேணாம்னு சொல்ல, இந்த 4 ஏர்போர்ட்டையும் நல்லா விரிவுபடுத்துங்க, பெருசாக்குங்க, இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸ் வந்து கொண்டு வாங்க. நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரே ஒரு நாள் ஒரு லுஃப்தான்சா ஃப்ளைட்டை கோயம்புத்தூர்லேருந்து விடுங்க. நீங்கள் எத்தனை பேர் பெங்களூர் போகிறவங்க குறைவாங்க தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க parandur airport கொண்டு வந்துட்டா திருப்பூர் கோயம்புத்தூர் காரங்கெல்லாம் அங்கே வந்துருவாங்க நினச்சிட்டு இருக்கீங்க. வரமாட்டாங்க. ஏன்னா பக்கம் அவங்களுக்கு பரந்தூர் கிடையாது, அவங்க பக்கம் வந்து பெங்களூர் தான். எப்படிமா நீங்கள் இது பண்ண முடியும்? ஒசூரில் நீங்கள் வந்து ஏர்போர்ட் பிளான் பண்ணுறீங்களா, அது வந்து பெங்களூர் போகக்கூடிய டிராஃபிக் வந்து குறைக்கும். தமிழ்நாட்டிலேருந்து பெங்களூர் போகக்கூடிய டிராஃபிக் வந்து ஓசூர் ஏர்போர்ட் வந்து தடுக்கும். இன்னொன்று, கன்னியாகுமரியிலேருந்து ஒருபோதும் யாரும் வந்து மதுரைக்கு வர போகிறது இல்லை. கன்னியாகுமரிலேருந்து எங்கே போகிறாங்கன்னா திருவனந்தபுரம் வந்து போக போகிறாங்க. ஸோ எது அருகாமையில் இருக்கோ, எது பக்கத்தில் இருக்கோ அங்கே போயிட போகிறாங்க. ஸோ நம்ம யாரும் ஏர்போர்ட் வேணாம்னு சொல்ல, தமிழ்நாடு வந்து ஒரு பரவலாக்கப்பட்ட பரந்துபட்ட வளர்ச்சி அடையணும்னா அதுதான் திராவிடியன் எத்தோஸ்ன்னு நம்ம நினைச்சோம்னா இந்த 4 ஏர்போர்ட்டையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறது தான் தமிழ்நாடை வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டட் க்ரோத்து கொண்டு போக முடியும். பரந்தூரை கொண்டு வந்துட்டோம்னா பெங்களூரும் ஹைதராபாத் மாதிரி பரந்தூரும் வந்து மாறிடும். ஸோ நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டட் க்ரோத்துக்கே உங்களால் போக முடியாமல் வந்து போயிடும்.
ஒன்று, இப்போ கரண்ட்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா 2 கோடி பேசஞ்சர்ஸ் வந்து இதை கையாளுவாங்க. ஃபியூச்சரில் வந்து 10 கோடி வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொன்று, ஏற்றுமதி இறக்குமதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கையாளக்கூடிய ஒரு தன்மையாக வந்து பரந்தூர் இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இப்போ எல்லா டிரான்சாக்ஷன்ஸுமே சென்னையை பேஸ் பண்ணி தான் இருக்கும் பொழுது நம்ம வந்து வெளிநாட்டு முதலாளிகளுக்கு வந்து நீங்க வந்து அந்த ஊர்ல வந்து கம்பெனி வைங்கன்னு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? எல்லாருமே சென்னையை தான் ஒரு ஆப்ஷனா வைப்பாங்கல்ல.
ஸோ நீங்கள் எல்லா கம்பெனியும் சென்னைக்கு தான் வரணும்னு சொல்றீங்களா?
இல்ல இல்ல, சென்னைக்கு வரணும் இல்ல, எல்லாரோட சாய்ஸும் ஃபர்ஸ்ட் சென்னையா தான்.
நீங்கள் சரி, உங்களோட நம்ம மாடல் என்ன? கம்பெனிஸ் வந்து பெரம்பலூருக்கு போகணும், கம்பெனிஸ் வந்து நாகப்பட்டினம் போகணும், கம்பெனிஸ் வந்து தூத்துக்குடிக்கு போகணும், கம்பெனிஸ் வந்து உடுமலைப்பேட்டைக்கு போகணும், உளுந்தூர்பேட்டைக்கு போகணும். இதெல்லாம் நம்மளோட மாடல். அப்போ நீங்கள் எல்லாமே சென்னையில போனா நீங்கள் வந்து அப்போ தமிழ்நாடு வந்து திருச்சிக்கு வடக்கன் மட்டும் தான் சொல்லலாமா? சொல்ல முடியாது.
சாய்ஸ் அப்படிதானே இருக்கு. வரக்கூடிய முதலாளிகளோட சாய்ஸ் சென்னையா தானே இருக்கும்.
இல்லை, சென்னையாக இருக்கட்டும், சென்னையாக பற்றி பிரச்சனை இல்லை. நீங்கள் சென்னைக்கு வர்றவங்களே நீங்கள் வந்து கன்வின்ஸ் பண்ணி வந்து உங்களுக்கு அதர் பிளேசஸ்க்கு அனுப்புறது தானே நம்ம கவர்மெண்டோட வேலை. இல்லை பரவாயில்ல, வா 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 சென்னையிலேயே நீ வந்து வாங்கிக்கோ. ஸோ இப்போ பெரம்பலூரில் நம்ம ஜெயங்கொண்டத்தில் வந்து ஒரு ஃபுட்வேர் கம்பெனி வந்து ஆரம்பிக்கிறாங்க. மிகப்பெரிய விஷயம் அது. அது வந்து உண்மையிலே ஒரு பயங்கர பாசிட்டிவ் நான் லெதர் ஃபுட்வேர், மாசுபடுத்தாத ஒரு தொழிற்சாலை வந்து அங்கே வந்து அரசு வந்து அமைக்குது. ஜெயங்கொண்டம் பகுதிக்கு ஒரு ஃபுட்வேர் போக நம்ம வந்து எதிர்பார்த்தோமா? போக வச்சோம்ல. ஸோ அதே மாதிரி வரக்கூடிய சென்னைக்கு வரக்கூடிய தொழில் முனைவோரை அல்லது லார்ஜ் கார்பரேஷன்ஸை நீங்கள் மற்ற ஊர்களுக்கு போக வைக்கிறதுக்கு அரசாங்கம் என்ன ஃப்ரீ பீஸை தர முடியுமோ அல்லது என்னென்ன சலுகைகள் தர முடியுமோ அதை வந்து கொடுத்து மற்ற ஊருக்கு போக வைக்கலாம். இது முதல் விஷயம். ரெண்டாவது, 10 கோடி பேர் சென்னையிலேருந்து ஃப்ளை பண்ணுவாங்கன்னு சொல்றீங்களா? எனக்கு அதுவே வந்து எனக்கு அந்த நம்பர்ஸே எனக்கு வந்து ஏற்புடையதா இல்லை. ஏன்னா தமிழ்நாடு எண்ணெய் மக்கள் தொகை வந்து 7.5 கோடி பேர், சரியா? தமிழ்நாடு மக்கள் தொகை வந்து குறையத்தான் செய்யுது. நீங்கள் அவங்க என்ன சொல்றாங்க, அந்த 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 யாரு பேரும் குறிப்பிடாத ஒரு அறிக்கை வந்துச்சுல்ல, அந்த அறிக்கை வந்து தமிழ்நாடு வந்து எல்லா ஏர்போர்ட்டையும் ஃபங்க்ஷன் ஆக்க போகிறாங்க. அதை ஃபங்க்ஷன்னா இப்போ கோயம்புத்தூர், திருநெல்வேலி, சாரி தூத்துக்குடி, திருச்சி, மதுரை எல்லாத்தையும் எக்ஸ்பேண்ட் பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எக்ஸ்பேண்ட் பண்ண என்ன ஆகும்? அந்த பகுதி மக்கள் அங்கேருந்தே வந்து போயிடுவாங்க. அப்போ சென்னை ஏர்போர்ட் யாருக்கான ஏர்போர்ட்டாக இருக்குது தெரியுமா? காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, அதிகபட்சம் போனால் விழுப்புரம், இந்த மக்கள் தான் வந்து இந்த ஏர்போர்ட்டாக மாறும். இந்த பகுதியில் மக்கள் தொகை எவ்வளோ தெரியுமா இருக்கும்? 2 கோடி தான் இருக்கும். அதிகபட்சம் போனால் 2 கோடி தான் இருக்கும். ஒரு 2 கோடி பேர் வந்து ஒரு வருஷத்துக்கு 5 முறை ஏர்போர்ட், 2 கோடி பேரும், 2 கோடி பேர் இல்லை, 2 கோடி பேரும் ஒரு வருஷத்துக்கு 5 முறை ஏர்போர்ட்டை பயன்படுத்தினா தான் நீங்கள் சொல்கிற 10 கோடிங்கிற எண்ணிக்கை வந்து வரும். நடக்குமா அது? 2 கோடி பேரும் சென்னை ஏர்போர்ட்டை வருஷத்துக்கு 5 முறை பயன்படுத்துவாங்களா? நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட, பயன்படுத்துவாங்களா? இது சாத்தியமான விஷயமா? அவ்வளோதான். 10 கோடி நம்பரே வந்து தப்பான நம்பர். 10 கோடியெல்லாம் பயன்படுத்த மாட்டாங்க. 10 கோடி பேர்லாம் வந்து பயன்படுத்த மாட்டாங்க ஏர்போர்ட்டை. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த ரீஜனை சேர்ந்தனா 1.5-2 கோடி பேர் இருப்பாங்க. இதுல ஒரு 1 லட்சம் பேர் வச்சுக்கலாம், ஒரு பேர் வச்சுக்கலாம், ஒரு 1 லட்சம் பேர் வந்து இந்த ஏர்போர்ட் வந்து 10 முறை பயன்படுத்துவாங்க இருக்கலாம். மினிஸ்டர்ஸு, எம்பிஸு, எம்எல்ஏஸ் இந்த மாதிரி இருக்காங்க. ஒரு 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 1 லட்சம் பேர் வச்சுக்கலாம். இண்டஸ்ட்ரியலிஸ்ட்னு வச்சுக்கலாம். ஒரு 1 லட்சம் பேர் இந்த ஏர்போர்ட்டை 10 முறை பயன்படுத்துவாங்க வச்சுக்கலாம். அப்புறம் எவ்வளோ ஆச்சு? 10 லட்சம் தான் ஆச்சு.
10 லட்சம் தான் ஆச்சு. மிச்சவங்க எல்லாம் சேர்த்து வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை பயன்படுத்த வச்சுக்கலாம், அவ்வளோதான் இருக்கும். 10 கோடிங்கிற எண்ணிக்கை எங்கே இருந்துச்சு? 10 crore passengers இந்த ஏர்போர்ட்டை பயன்படுத்துவாங்க நம்பிக்கை தான்.
மற்ற விஷயங்கள் கார்கோ ஃபிளைட்ஸ், ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி.
இப்போ பேசஞ்சர் பற்றி பேசுகிறோம், இது பேசஞ்சர் விட்டுருவோம். கார்கோக்கு வருவோம். சரியா? உங்களுக்கு கார்கோ மட்டும்தான் இஷ்யூனா நம்ம இப்போ இருக்க இடத்துக்கு பக்கத்தில் OTA officers training academy வந்து இருக்குது. சரியா? 700 ஏக்கர். சரியா? அது நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு 181 கேடட்ஸ் வந்து ட்ரெயின் பண்ணி அனுப்புகிறாங்க ஒரு வருஷத்துக்கு, அவ்வளோதான். அது ஒரு ஆப்டெக் NIT மாதிரி ஒரு ட்ரைனிங் சென்டர். அது ஒன்றும் ஸ்ட்ராட்டஜிக் ஏர்பேஸ் கிடையாது. அது வந்து ஒரு தமிழ் சென்னையின் பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய ஒரு விமானப்படை தளம் கிடையாது. அது OTA. அதை எடுத்துக்கோங்க, அங்கே ஒரு டெர்மினல் கட்டுங்க, கார்கோ வந்து அழகாக இறங்கிட்டு போட்டோம். இல்லை அப்படி வேண்டாம் அப்படின்னா ஸ்ரீபெரும்புதூர் பக்கம் ஒரு 1000 ஏக்கர் நிலத்தை வந்து 1000 ஏக்கர் மட்டும் எடுத்து ஒன்லி கார்கோ ஃப்ளைட்ஸ் அங்கே வந்து இறங்கி எடுத்துகிட்டு போட்டோம். நீங்கள் பேசஞ்சர் வந்து இதே ஏர்போர்ட் வந்து விட்டுருங்க, கார்கோக்கு மட்டும் தனியாக இருக்கும். இந்த மாதிரி வழிகள் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். நீங்கள் வந்து நிறைய வழிகளை வந்து ஆராய்வதற்கான ஒரு விஷயமாக அந்த பரந்தூர் வந்து எடுத்துக்கலாம். ஸ்ரீபெரும்புதூர் நம்ம கவர்மெண்டோட லேண்டை நிறைய எடுத்து வச்சுருக்காங்க, இண்டஸ்ட்ரீஸ்க்காக எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு 1000 ஏக்கரில் ஒரு கார்கோ டெர்மினல், வெறும் கார்கோ டெர்மினல் போட்டிங்கன்னா இண்டஸ்ட்ரி உற்பத்தியும் ஸ்ரீபெரும்புதூர் நடக்குது இல்லையா? அவங்க பக்கத்தில் தான் வந்து ஏர் டெர்மினல் இருக்கும். அங்கேருந்து வந்து அவங்க வந்து அமுச்சுட்டுருவாங்க. இன்னொரு விஷயத்தை நம்ம வந்து கணக்கிடணும். நிறைய விஷயங்கள் மாறுபடுது. நீங்கள் வந்து இந்த பரந்தூர் விமானத்துடைய 4வது டெர்மினல் வந்து 2047 வரும், இன்னைக்கு இல்லை, 2047. அப்போ எந்த மாதிரியான விஷயங்கள் மாறி இருக்கும்னு உங்களால் வந்து சொல்ல முடியாது. ஸ்மார்ட் மேனுஃபேக்சரிங் சொல்கிறாங்க. ஸ்மார்ட் மேனுஃபேக்சரிங்னா சின்ன சின்ன தொழிற்சாலைகள் அங்கங்கே இருக்கும், உங்களுக்கு தேவையான பொருட்களை அங்கேயே உற்பத்தி பண்ணி அங்கேயே பயன்பாட்டு கொண்டு போய்வாங்க. இந்த மாதிரி கான்செப்ட்ஸ்லாம் வந்து வரும்னு சொல்கிறாங்க. வெர்டிக்கல் டேக் ஆஃப்ஸ், நீங்கள் ஒரு 5 பேர் சேர்ந்து சேருவீங்க, உங்கள் வீட்டு மாடிக்கு போவீங்க, டேக் ஆஃப் ஆகி மதுரைக்கு போயிடுவீங்க. நீங்கள் வந்து வெர்டிக்கல் டேக் ஆஃப் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து அறிவியல் நம்ம கண்ணிலே சொல்லிட்ட விஷயம். இன்ஃபேக்ட் டிட்கோ இருக்காங்க இல்லையா, இப்போ எந்த நிறுவனம் வந்து பரந்தூர் ஏர்போர்ட்டை வந்து செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதே நிறுவனம் வெர்டிக்கல் டேக் ஆஃப்ஸ்க்கு வந்து டெண்டர் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் 20 வருஷம் கழிச்சு, 2040 22 வருஷம் கழிச்சு உங்களுக்கு எது எது எப்படி இருக்குன்னா உங்களால் வந்து அனுமானிக்க முடியாது. ஸோ நீங்கள் ஒரு கற்பனையில் இருந்துக்கிட்டு நாங்கள் 13 கோடி பேர் இந்த ஏர்போர்ட்டை யூஸ் பண்ணுவாங்கன்னு ஒரு கற்பனைக்கு போயிட்டு இதை நீங்கள் வந்து இன்னைக்கு உருவாக்க முடியாது. இன்னைக்கு இருக்க ஏர்போர்ட்டை வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸில் நீங்கள் வந்து 1000 ஃப்ளைட் ஆப்ரேட் பண்ணுங்கள். அவங்களுக்கு 1000 ஃப்ளைட் வருவாங்களா பாருங்கள், வரமாட்டாங்க. ஏன்னா தேவையில்லை. நீங்கள் தனியாக அதான் தமிழ், நீங்கள் ஒரு ஃப்ளைட்டு டெய்லி ஒரு flight Chennai to Delhi, Madurai to Delhi, Madurai to Mumbai operate பண்ணுங்க. ஒரு flight Trichy to Delhi, Trichy to Mumbai operate பண்ணுங்க. ஒரு flight Thoothukudi to Delhi, Thoothukudi to Mumbai operate பண்ணுங்க. ஒருத்தர் சென்னைக்கு வர மாட்டான். அதான் தமிழ்நாடு. அதான் சொல்றேன், நீங்க அதுதான் தமிழ்நாடு. இப்படித்தான் இருக்கணும் தமிழ்நாடு, இப்படித்தான் இருக்கணும். நம்ம வந்து பரந்துபட்ட பரவலாக்கப்பட்ட நீடித்து நிலைக்கூடிய வளர்ச்சி தான் தமிழ்நாட்டுடைய அடிப்படை சித்தாந்தமாக தத்துவமாக இருக்குது. அதுக்கு எதிரான விஷயமா தான் நம்ம வந்து பரந்தூரை பார்க்க முடியும்.
சரி, இறுதியாக ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ இந்த பரந்தூர் சம்பந்தமான விஷயங்கள்ல எதிர்கட்சி சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, பரந்தூர் வேண்டாம், சில பேர் திருப்போரூர்ல வைங்க அப்படின்னு சொல்லி வேற ஆல்டர்னேட் ஆப்ஷன் சொல்றாங்க. அது வந்து ஒரு சரியான விஷயமா இருக்குமா?
சரி, திருப்பூர் சொல்றதுக்கான முக்கியமான காரணம், அங்கே ஒரு 3000 ஏக்கர் சால்ட் பேன் இருக்குது, உப்பளம் இருக்குது. அங்கே சால்ட் ப்ரொடக்ஷன் நடைபெறதில்லை.
அதுக்கு அது பதில் சொல்லக்கூடிய, நான் திருப்பி சொல்கிறேன், சென்னை ஏர்போர்ட்டை ஃபுல் கெப்பாசிட்டி கொண்டு வரணும். சரியா? ஃபுல் கெப்பாசிட்டி கொண்டு வாங்க. முதல்ல 1000 ஃப்ளைட் ஆப்ரேட் பண்ணுங்க, அப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்க இன்னொரு ஏர்போர்ட் வேணுமா வேண்டாமான்னு. இது ஃபஸ்ட்டு விஷயம். ஒருவேளை இன்னொரு ஏர்போர்ட் தான் வேணும்னு சொன்னீங்கன்னா பக்கத்தில் இருக்க ஏர்போர்ட் எக்ஸ்பாண்ட் பண்ணிங்கன்னா பக்கத்தில் இருக்க ஓடிஏ நீங்கள் எழுதுங்க. அது மிலிட்ரி இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. மிலிட்ரி இடம்னா கேட்க முடியாது. இப்போ சூலூரில் வந்து ஏர் பேஸு, சூலூர் வந்து ட்ரைனிங் சென்டரில், சூலூர் வந்து ஏர் பேஸு, அங்கேருந்து நாம் வந்து ஃபியூ ஹண்ட்ரட் ஏக்கர்ஸ் நிலப்பரப்பை வந்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்காக வாங்கியிருக்கோம். வாங்காமலாம் கிடையாது. ஸோ நமக்கு தேவைன்னா நம்ம போய் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் போய் பேசி, எப்போ ஓடிஐ உனக்கு நான் 100 ஏக்கர் நான் செங்கல்பட்டு பக்கம் தர்றேன், உனக்கு என்ன வேணும்? ஒரு பரேட் கிரவுண்ட் வேணும், ஒரு கிளாஸ் ரூம் வேணும், ஒரு ஆஃபீஸ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காம்ப்ளெக்ஸ் வேணும், அதை நம்ம வந்து அங்கே கட்டிக்கோங்க, நீங்கள் இந்த இடத்த எங்களுக்கு கொடுத்துருங்க நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு காம்பவுண்ட் வாலை தட்டி விட்டால் போதும், உங்கள் அந்த 700 ஏக்கர் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். சென்னை இந்தியாவில் நகரத்துக்கு மிக அருகாமையில் ஏர்போர்ட் இருக்கக்கூடிய ஒரு இடமாக வந்து சென்னை இருக்குது. நீங்கள் பெங்களூரோ ஹைதராபாதோ கிடையாது. சரியா? அதை கெடுப்பதற்கான முயற்சியாக நாங்கள் அதை பார்க்குறோம். நீங்கள் சென்னையிலேருந்து அதிகமாக பயணம் போகக்கூடிய டொமஸ்டிக் ட்ராவலர்ஸ்லாம் வந்து இருக்காங்க. நிறைய பேர் டொமஸ்டிக் ட்ராவல்ஸ் தான், 60-70% டொமஸ்டிக் ட்ராவல் தான். நீங்கள் புள்ளி வரம் சொல்லுது. நீங்கள் பரந்தூரில் போய் வச்சிட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ ஈஞ்சம்பாக்கம் அல்லது பனையூரில் அல்லது அக்கறையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து காலை 5 மணிக்கு பனையூரில் பரந்தூரில் வந்து ஃப்ளைட்டை பிடிக்கணும்னா முந்தின நாள் நைட்டே போய் தங்கிடணுங்க. முந்தின நைட்டே போய் தங்கிடணும். ஏன்னா 1.5 மணிக்கு முன்னாடி நீங்கள் வந்து இருக்கணும், 2 மணி முன்னாடி நீங்கள் வந்து இருக்கணும், செக்இன் பண்ணிக்கணும். அப்போ நீங்கள் வந்து காலை 5 மணி ஃப்ளைட்னா 3:30 மணிக்கு நீங்கள் வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே இருக்கணும். நீங்கள் 3:30 மணிக்கு ஏர்போர்ட்டுக்குள்ள இருக்கணும்னா அவங்க எத்தனை மணிக்கு கிளம்பணும்? 12 மணிக்கு வந்து நைட்டு கிளம்பணும். அவங்க 2 மணி நேரம் பயணம் பண்ணி அங்கே ஏர்போர்ட்டுக்கு போகணும். இதான சாத்தியமான விஷயமா? அது மக்களை கஷ்டப்படுத்த ஒரு விஷயம் கிடையாது. அது இங்கே மீனம்பாக்கத்தில் இருந்துச்சுன்னா அழகாக ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரத்தில் வர போகிறாங்க, ஃப்ளைட் ஏறி வந்து போக போகிறாங்க. ஸோ அப்போ சென்னைக்கு நகரத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்தியாவில் மிக மிக குறைந்த அளவிலான ஏர்போர்ட்ஸில் வந்து சென்னை ஏர்போர்ட்டும் ஒன்று. ஸோ நீங்கள் எந்த பெருமை உங்களுக்கு வேணும், உங்களுக்கு எந்த பெருமை உங்களுக்கு வேணுங்கிற முடிவை நாம தான் வந்து எடுக்கணும்.
ஸோ அப்போ சென்னை ஏர்போர்ட்டே யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கு மக்களுக்கு.
அவ்வளோதான். சென்னை ஏர்போர்ட் யூசர் ஃப்ரெண்ட்லியாக மட்டும் இருக்குது. என்ன இல்லைன்னா நல்ல மேனேஜ்மெண்ட் இல்லை. ஸோ பெட்டர் மேனேஜ் ஏர்போர்ட்டாக மாற்றலாம். மேனேஜ்மெண்ட் நல்லா இருக்குன்னு நான் சொல்ல, அதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. அதெல்லாம் ரொம்ப மோசமாக தான் இருக்குது, அதெல்லாம் மாற்றத்தே கிடையாது. யாராவது புது டெர்மினல் வந்து வெறும் 4 ஏரோ பிரிட்ஜ் கட்டுவாங்களா? அதை கட்டிருக்காங்க சென்னை ஏர்போர்ட்டில். சரி, அதை நான் மறுக்கவே இல்லை. அவங்க சென்னை ஏர்போர்ட்டோட மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப மோசமாக இருக்கிற விஷயத்தை நான் மறுக்கவே இல்லை. What we need is a world class managed airport. Managed airport அதான் வந்து முக்கியமான விஷயம். ஒரு உலகத்தரத்திலான மேலாண்மை செய்யப்பட்ட ஒரு விமான நிலையம் தான் சென்னைக்கு தேவை ஒழிய ஒரு 5000 ஏக்கரில் விமான நிலையம் வந்து தேவையாங்கிற ஒரு கேள்வி வந்து நிச்சயமாக வந்து கேட்கத்தான் செய்வோம்.
நிச்சயமா Minnambalam நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி.
Milky Mist paneer, high protein paneer.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.